Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு புது தகவலை கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புதுசு அப்படின்னு சொன்னாலுமே பல பேர் இன்னைக்கு அவதிப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, தொடர்ந்து இந்த முடி கொட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. முடி கொட்டுதல் எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப கேள்விப்படக்கூடியது இந்த பொடுகு தொல்லை, அதுக்கப்புறமா பேன் தொல்லை. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படிங்கிறது என்ன இருக்குங்கய்யா? இப்போ நம்ம விளம்பரங்களில் பார்த்தோன்னா விதவிதமான ஷாம்பூக்கள், விதவிதமான எண்ணெய்கள், நாம் பயன்படுத்திட்டது என்னவோ சீயக்காய் மாத்திரம்தான். ஆனால் அதையும் தாண்டி இப்போ இத்தனை பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் அவசியங்களா? இந்த இவ்வளோ பெருசாக 5 அடிக்கு 7 அடிக்கெலாம் முடி வளரும் அப்படின்னு காட்டுறதெல்லாம் உண்மைங்களா? நம்ம சித்த மருத்துவத்தில் இதற்கான தீர்வுகள் எப்படி சொல்லப்பட்டிருக்குயா?
நல்ல கேள்வி. அதாவது இப்போ வந்து முடி உதிர்தல், அதாவது முடி வளர்த்தல், ஹேர் பிளான்டேஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துருச்சு. இதுக்கு ஒரு பெரிய கிளினிக் நெட்வொர்க்கே இருக்குது. தலைமுடியை வச்சு பல ஆயிரக்கணக்கான கோடி வியாபாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஒன்றும் இல்லை, அன்றைக்கி வந்து சேக்கா போட்டு குளிப்போம். வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம், சேக்கா போட்டு குளிப்போம், அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது. அதுவும் இல்லைன்னா வந்து உடம்புக்கு போடுற சோப்பையே தலைக்கும் போட்டு குளிச்சிருவோம், அவ்வளோதான். கிணத்துல தண்ணி மொண்டு குளிப்போம். இப்போ வந்து போர் வாட்டர் ஒரு 40 அடி 50 அடியில் தண்ணி கிடைக்கும்போது அது நல்ல தண்ணியாக இருக்கும். இப்போ 1000 அடி கீழே போயிருது, அது உப்பு தண்ணியாக மாறி போகுது. இது ஒரு விஷயம். அப்புறம் தினந்தோறும் தலை குளிக்கிறது வந்து கூடாது. ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, புதன்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து தலை குளித்தால் நல்லது. அந்த முறையும் வந்து இப்பொழுது வந்து போய்விட்டது. ஆனால் வந்து பொடுகு நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி 5 அடி கூந்தல், 6 அடி கூந்தல், 7 அடி கூந்தல். நம்ம ஒரு பொம்பளை பிள்ளையே 5 அடி, 5.5 அடி, 6 அடி தான் அதிகபட்சம் 6 அடி. அதுக்கே மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா 5 அடி 5.5 அடி வச்சுக்கலாம். இந்த தொலைக்காட்சியில் அப்படியே அப்படி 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 சுருட்டி காட்டுவாங்க பண்ணிட்டு விளம்பரங்களை பார்த்தானே ஏமாந்து போகிறோம். நிறைய ஷாம்பு, ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு இப்படிலாம் நாங்கள் கூட தயாரிக்கிறோம், இயற்கையாக தயாரிக்கிறோம், இயற்கையான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கிறோம். நாங்களும் சோப்பு தயாரிக்கிறோம், ஷாம்பு தயாரிக்கிறோம். இயற்கையான மூலிகைகளை கொண்டு பக்க விளைவுகள் இல்லாமல் ரசாயனங்களை கலக்காமல் தயாரிக்கிறோம். அல்மா சித்த மருத்துவமனையில் தயாரிக்கப்படக்கூடியது. என்னை பொறுத்த வரைக்கும் இவைகளுக்கு சிறந்த தீர்வு என்பது சேக்காய் தான். சேக்காயை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். அது வீட்டிலேயே அரைத்து கொள்ளுங்கள். இந்த சேக்காயை வாங்கி நீங்கள் அதில் கருவேப்பிலை, இந்த கடலை பருப்பு, பாசிப்பருப்பு இவைகளெல்லாம் போட்டு வீட்டிலேயே அரைத்து கொள்ளுங்கள்.
சீயக்காயை வந்து அரிசி, அதாவது சாதம் அடித்த தண்ணீர், சாதம் அடித்த அந்த கஞ்சி தண்ணீரில் சீயக்காயை கலந்து நீங்கள் வந்து தலையில் வந்து தேய்த்து ஒரு 10 நிமிடம் வந்து ஊறிய பின்பு குளித்தீர்கள் என்று சொன்னால் நன்றாக முடி வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஐயா, ஒரு இன்னொரு தகவல் ஐயா. இப்போ இந்த சீயக்காய் அப்படின்னு சொல்கிறது வந்து சமீபத்தில் நம்ம கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம். அது ரொம்ப ரஃப்பாக இருக்கும், அதெல்லாம் தேய்ச்சோன்னா நமக்கு முடியே வீணாக போயிடும், நம்ம ஸ்கேல்ப் வீணாக போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கய்யா?
அதெல்லாம் பொய், அதெல்லாம் வந்து கட்டவிழ்த்து விடக்கூடிய பொய்கள். ஆமாம், சேக்காய் தான் நல்லா போட்டு அரைச்சா, சேக்காய் அரைக்கிறதுக்குன்னு தனி மிஷின் இருக்கும். அதற்கு மட்டும் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 50 ரூபா 60 ரூபா வாங்குவாங்க. அது ரொம்ப நைஸாக தான் வரும், புரியுதுங்களா? அது கூட இப்போ கடையில் வந்து பாக்கெட்டில் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் கலப்படங்கள் வந்து விட்டது. நான் வந்து நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ சேக்காய் வாங்கி அரைத்து வைத்து கொண்டால் 3, 4 மாதங்களுக்கு வரும். அது நைஸாகவே அரைத்து கொடுக்குறார்கள். அது வந்து ரஃப்பாக இருந்தாலும் அந்த ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது, அதனால் ஒன்றும் ஆயிடாது. ஏன்னா சேக்காயை வந்து அரைத்து அதில் வந்து குளிப்பது வந்து நல்லது. அதோடு கூட வந்து உடம்புக்கு சோப்பு போடுவதை விட பாசி பருப்பு இருக்கிறது அல்லவா, அந்த பாசி பருப்பை முளைக்கட்ட வைத்து 3 நாட்கள் வெயிலில் உலர வைத்து அதன் பிறகு அரைத்து அதை உடம்பில் தேய்த்து குளித்தோம் என்றால் இந்த வியர்வையினால் ஏற்படக்கூடிய அந்த அழுக்குகளை வெளியேற்ற வேண்டும். அவ்வளவுதான், வேறொன்றுமே இல்லை. அது நமக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பவுடர் அடிச்சுக்கிறோம், சென்ட் அடிச்சுக்கிறோம், இப்படிலாம் நிறைய வந்து எப்போ குளித்தாலும் சரி, என்ன எத்தனை வாட்டி குளித்தாலும் அது நாற்று எடுக்கிற உடம்பு தான். இப்போது நம்ம வந்து ஒரு புரோஜனம் இல்லாத ஆள், அது நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ ஆடு செத்து போச்சுன்னா அது வந்து அது கறி ஆகி போது, மனுஷன் சாப்பிட்றான், அதை சாகடிச்சு கூட சாப்பிட்றான், ஏன்னா அந்த தோலை வித்துடுறான். இப்போ புலி செத்து போச்சுன்னா கூட அதை வந்து தோலை எடுத்து விற்றுருவான். யானை செத்து போச்சுன்னா தந்தம் வித்துடலாம். ஏன்னா இப்படி எது செத்தாலும் வந்து பயன்படுது. மனுஷன் செத்தா யாருக்காவது பயன்படுறானா? யாருக்கும் பயன்படுறதில்ல. எப்படா தூக்கிட்டு போவேன்னு பார்க்குறான். இப்போ இதுதான் நிலைமை. ஆமாம், அப்பா செத்து போயிட்டாரா, அப்பா எப்போ எடுக்கிறீங்களாம் கேட்க மாட்டான், பாடி எப்போ எடுக்கிறீங்கன்னு கேட்பான். ஆமாம், இவன் கட்டின வீட்லேயே அவன் இருக்க முடியாது, தூக்கிட்டு போடான்னுவான். முதல்ல தூக்கிட்டு போயிட்டு எல்லாத்தையும் கழுவிடுவான். அந்த அளவிற்கு வந்து மனித உலகம். ஆமாம், இப்போ பொடுகு, இந்த பொடுகு வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அதற்காக நிறைய வந்து ஷாம்புகள்னு சொன்னோம் இல்லையா, ரொம்ப எளிமையாக பொடுகை சரி பண்ணலாங்க. பூண்டு இருக்குல்ல, ஒரு பூண்டு எடுத்து நல்லா அம்மியில் வச்சு அரைங்க. அம்மி இல்லை யார்கிட்டையுமே, ஆமாம், அம்மி டம்மி ஆகி போச்சு, புரியுதா? மம்மி இருக்காங்க, அம்மி இல்லை, புரியுதா? மம்மி இருக்காங்க, அம்மி இல்லை. இந்த பூண்டை அரைச்சி தலையில் வந்து நல்லா தேய்ச்சிக்குங்க. ஒரு 10 நிமிஷம் பொறுத்து தலையில் தேய்ச்சி 10 நிமிஷம் வந்து வெந்நீரில் குளிச்சிங்கன்னா ஒரு 2 குளியலில் உங்கள் பொடுகு போயிடும். அதே மாதிரி பேன் அந்த காலத்தில் ஈர்க்குச்சி, அந்த இது ஈர்க்கு சீப்பு இருக்குது, அதை வந்து ஈர்க்கு சீப்பை வச்சு இங்கே கழிவுகளுக்கு அப்போ வேலை கிடையாது.
இருக்கும்.
வேலைன்னா அந்த பேத்தியை கூட்டு உட்கார வச்சுக்கும். பேத்தியை கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு அது வந்து அப்படியே இப்படி எடுக்கும், இப்படி எடுத்து போட்டு அப்படி நசுக்கும், நம்ம சவுண்டெல்லாம் வரும். ஆமாம், இது ஒரு வேலையாகவே வந்து அந்த காலத்தில் பாட்டிகள் வந்து கெழுவிகளை வந்து செய்து கொண்டிருந்தார்கள். ஆமாம், என்னடா இவர் கெழுவின்னு சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம், அது என்ன கெழுவி, என்ன பண்ணுற, என்ன என்ன தாத்தா என்ன பண்ணுற, என்ன நைனா என்ன பண்ணுற, என்ன பெருசு என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாம் வந்து மாமா மாம்ஸ் ஆக்கிட்டான், மம்மியை வந்து இது அம்மாவை மம்மி ஆக்கிட்டான், என்ன மாமியை வந்து என்ன மாம்ஸ் அப்படி, அது எப்படி என்ன மச்சீஸ் முச்சீஸ் அப்படிங்கிறான், பிராங்கிறான், ப்ரோங்கிறான், என்ன சிஸ்ஸுங்கிறான், குஸ்ஸுங்கிறான், என்னென்னோ சொல்கிறான். இதெல்லாம் போயிட்டுருக்கு. விஷயத்துக்கு வரோம் நம்ம. இந்த பேனுக்கு வந்து வெல்லம், நல்ல நாட்டு வெல்லத்தை ஒரு 10 கிராம் எடுத்து நன்றாக அந்த வெந்நீரில் கலந்து அல்லது வந்து சோறு வடித்த கஞ்சி தண்ணீரில் கலந்து தலை முழுக்க தேய்த்து ஒரு 20 நிமிடம் பொறுத்து குளித்தீர்கள் என்று சொன்னால் மொத்த பேனும் செத்து போயிடும். மொத்த பேனும் செத்து போயிடும். ஒரு அருமையான ஒரு பொருள். நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம்னா, தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெயை தடவுங்கள். நீங்களே வீட்டில் செஞ்சுக்குங்க. தேங்காய் எண்ணெய் வீட்டில் செஞ்சு தேங்காய் எண்ணெயை தடவுங்கள். இல்லையா நான் எல்லாம் தடவி பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, முடி உதிர்றது வந்து ரொம்ப வந்து பிரச்சனையாக இருக்குது, அதனால் திருமணம் கூட தடைப்பட்டு போகுது அப்படின்னா, அல்மா சித்த மருத்துவமனையில் ஒரு அருமையான ஹேர் ஆயில் வந்து தயாரிக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க சித்திர முறைப்படி சூரிய வெயிலிலே வைத்து தயாரிக்கப்படக்கூடியது. அதில் கரிசாலை வந்து நீலி இந்த மாதிரி சில மூலிகையெல்லாம் போட்டு சூரிய வெயிலில் வந்து குறிப்பிட்ட சில மாதங்களில் மட்டும்தான் செய்ய முடியும். செய்து ஒரு எண்ணெய் தயாரிக்கிறோம். முடி தைலம் என்று இருக்கிறது. அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மிக அற்புதமான ஒரு பொருள். அதே போல் மிக குறைவாக சில எண்ணெய் தயாரிக்க முடியும் நாங்கள், மிக குறைவாக. அது எதற்குன்னா, நாங்கள் திருமணமாகாத அந்த இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் தயாரிக்கிறோம். ஒரு மாதத்திற்கு ஒரு 10 லிட்டர் 15 லிட்டர் கூட தயாரிக்க முடியாது. ஏன்னா நிறைய மூலிகைகள் வேண்டும், நிறைய பூக்கள் வேண்டும். அதெல்லாம் வச்சு தயாரிக்கிறது. அதுவும் வந்து அல்மா சித்த மருத்துவமனையில் கிடைக்கும். நீங்கள் அதாவது உப்பு தண்ணீரில் குளித்தால் முடி உதிரும். அதற்கு எளிய முறை என்றால் இரவு தண்ணீர் பிடித்து வைத்து விடுங்கள், காலையில் குளியுங்கள். உப்பு தண்ணீர் உள்ள பகுதியில் இருப்பவர்கள் இரவு தண்ணீர் பிடித்து வைத்து விடுங்கள், காலையில் அதை வந்து குளியுங்கள். அப்படி குளித்தீர்கள் என்று சொன்னால் அந்த முடி உதிர்வதை தடுக்கலாம். அதற்காக வந்து நிறைய வழுக்கையில் முடி முளைச்சிரும் அப்படின்லாம் சொன்னால் ஏமாறாதீங்க, அதெல்லாம் முளைக்காது. தினந்தோறும் எண்ணெய் தடவி கொண்டு போனால் கண்டிப்பாக முடி உதிராது. செடி வச்சா தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றினா செடி வளரும், இலை வளரும், பூ பூக்கும், காய் காய்க்கும், பழமாகும். அதுலேருந்து விதை எடுத்து திரும்பவும் போடலாம். இதுதான் இயற்கை. அதுபோல் முடி வளர்ந்தால் வெட்டனா திரும்ப முடி வளரணும்.
வெட்டவே முடியாத அளவுக்கு முடி தூண்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஏன்னா அதுக்கப்புறம் டை அடிக்காதீங்க. டை அடித்து என்ன பண்ண போகிறோம்? அதை பாருங்கள், நல்லா வெளுத்துருக்கு. நான் என்ன பண்ண முடியும்? டை அடித்தா நான் அதுக்காக எங்கே வயசு 25 வயசு ஆயிருமா? அதையும் செய்யாதீங்க. தலையில் வந்து நிறையா தோல் கேன்சர் வருது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லிகிட்டு இருக்கு. இந்தியாவில் 9 பேரில் ஒருவருக்கு கேன்சர் இருக்கிறது என்று சமீபத்திய ஆராய்ச்சி முடிவுகள் பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. பார்லிமெண்ட்லேயே இந்த நிலைமையில் இருக்கிறோம், பார்த்து நடந்துங்க. ஆமாம்.
நன்றிங்கய்யா. நேயர்களே, இன்னைக்கு நம்ம அல்மா சித்த மருத்துவமனையின் சார்பாக நிறைய தகவல்கள், அதாவது இந்த முடி கொட்டுவதற்கும் பொடுகை சமாளிப்பதற்கும் நிறைய வழிமுறைகளை நம்ம சார் சொன்னாங்க. இது போன்ற பல முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய அல்மா சித்த மருத்துவமனையின் யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி.